ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது kathirikai pallipalayam தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சு கத்திரிக்காய் நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி குட்டியாக அரிஞ்சுக்கோங்க. நீள வாக்கில் அரிஞ்சால் கொத கொதன்னு போயிடும். அதனால் இப்படி குட்டியாக அரிஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் மூணு வெங்காயம் மீடியம் சைஸில், பெரிய வெங்காயத்தில் மூணு வெங்காயம், வரமிளகாயில் நாலு. நான் என்னுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். கூட வரமிளகாய் தூளும் போடுவோம். அதனால் நான் நாலு மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் நிறையா வேணும்னாவோ அப்புறம் கூட குறைச்சலாக கத்திரிக்காய் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இருபத்தஞ்சி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்கும்போது ரொம்ப கம்மியாகிடும். சரி, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சு கடாய் காஞ்சிருச்சு. இதில் நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்தல, எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம வெங்காயம் மிளகாயை சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கணும். நான் இருபத்தஞ்சு காய் எடுத்துருக்கிறதுனால இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நம்ம வெங்காயத்துலேயே சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து வதக்க மாட்டோம். அதனால் வெங்காயத்துலேயே சேர்த்துட்டோம்னா எண்ணெயோட நல்லா இதாயிரும். அதே போல் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் நம்ம லாஸ்ட்டில் தான் சேர்த்துவோம். இப்போ இந்த வெங்காயம் வதங்க வரலும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு, வெங்காயம் வதங்கினோடனே கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. சேர்த்துடலாம். கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். நல்லா கழுவிக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு, ஏதாவது உடம்புல புண்ணு இருந்தால், உடம்புக்கு ஏதாவது வெட்டுக்காயம் அல்லது சர்ஜரி ஏதாவது பண்ணியிருந்தால் கத்திரிக்காய் சாப்பிட்டா கொந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது ஆறாது, சீக்கிரம் ஆறாதுன்னு சொல்லுவாங்க. ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கும் இச்சிங் இருக்கும். மற்றபடி கத்திரிக்காயில் ரொம்ப ரொம்ப நல்ல குணங்கள் நிறையா இருக்குது, சேர்த்துக்கலாம். நல்ல பிஞ்சு கத்திரிக்காயே கிடச்சதுன்னா இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை தொலாவி விடலாம். தொலாவி விட்டுட்டு நீங்கள் ஃப்ளேமை குறைச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ நமக்கு தண்ணியில் தானே கத்திரிக்காய் உள்ளே போட்டிருக்கிறோம். அப்புறம் அந்த கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் வரும். அதனால் தண்ணியை ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொத கொதன்னு போயிடும். தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. ஓகே, நம்ம எண்ணெயிலேயே உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டதுனால நல்லா பெரட்டி விட்டுடுங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு அடியில் இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது அடியிலன்னா நல்லா எல்லா பக்கமும் அந்த எண்ணெயும் அந்த மஞ்சத்தூள் உப்பெல்லாம் படுற மாதிரி பெரட்டி விட்டுட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டுறலாம். வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சுருண்டுருச்சு. இப்போ என்னென்னா இப்போவே நிறுத்திடலாம். பட் நம்ம இப்போ வந்து மிளகாத்தூள் போட போகிறோம். அதனால் ஒரு டூ மினிட்ஸ் விட்டுறலாம். காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் நம்ம ஒரு நாலு மிளகாய் தான் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் காரத்துக்காக நான் இந்த உட்டன் ஸ்பூனில் குட்டி ஸ்பூனு அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டுறலாம்.
ரொம்ப டேஸ்ட் அப்படி இருக்கும். பட் வெய்ய காலமாக இருக்கிறனால காரத்தை குறைச்சிக்கோங்க. எண்ணெய் வேணும், எண்ணெய் இல்லாமல் வேகாது. ரொம்ப நீங்கள் எண்ணெய் கண்ட்ரோலாக புழங்குறதாக இருந்தால் குறைச்சிக்கலாம். ஆனால் எண்ணெய் இருந்தால் தான் இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னொரு டூ மினிட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டுருச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காய் நல்லா பள்ளி வளையத்து கட் பண்ணி போடுவோமா, அதே போல் பல்லு பல்லாக நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு ஒரு நிமிஷம் விடலாம். ஏன்னா இதுலேயும் கொஞ்சம் காரம் உப்பு இதெல்லாம் ஏறினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதை போட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே டைம் எடுக்கவே எடுக்காது, சீக்கிரம் வெந்துடும் கத்திரிக்காய். இப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.